Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசபந்து தென்னகோன் தொடர்பில் சற்று முன் நீதிமன்றம் எடுத்துள்ள தீர்மானம். படலந்த விவகாரம் அனுர தரப்பு வெளியிட்ட தகவல். வீதியில் இறங்குவோம், அனுர அரசை எச்சரிக்கும் கர்தினால் மல்கம் ரஞ்சித். தங்க விலையில் திடீர் மாற்றம், வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கிக்கு வருகிறது பணம். கொழும்பு சென்ற பேருந்து நிலை தடுமாறியது, பலர் படுகாயம். கொழும்பை உலுக்கிய இரட்டை படுகொலை, அடுத்தடுத்து சிக்கிய சந்தேக நபர்கள். காப்போத்த சாதாரணதர பரீட்சைகள் இன்று ஆரம்பம். தன்னை கைது செய்வதை தடுக்க கோரி முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த ரிட் மனுவினை விசாரணைக்கு எடுக்காது மேன்முறையீட்டு நீதிமன்றம் அதனை நிராகரித்துள்ளது. தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த ரிட் மனு தொடர்பான விசாரணை இன்று மேல்முறையீட்டு நீதிமன்றத்தினால் எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இவ்வாறு விசாரணைக்கு உட்படுத்தப்படாமலேயே மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 3 வாரங்கள் கடந்துவிட்ட நிலையில் இன்று வரை கண்டுபிடிக்கப்படாத தேசபந்து தென்னகோன் தொடர்பில் தீர்ப்பு ஒன்று அறிவிக்கப்பட உள்ளது. இதன்படி போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த ரிட் மனு மீதான தீர்ப்பு இன்று அறிவிக்கப்பட உள்ளது. இத்தகைய பின்னணியில் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மேலும் 6 சந்தேக நபர்களும் தங்களை கைது செய்வதை தடுக்க கோரி ரிட் மனுக்களை தாக்கல் செய்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு நேற்று அறிவித்துள்ளது. அதன்படி முதல்கட்ட விசாரணைகள் முடியும் வரை 6 நபர்களையும் கைது செய்ய வேண்டாம் என்று சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அறிவுறுத்தியுள்ளார். அவர்களின் ரிட் மனுக்கள் 21ஆம் தேதி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட உள்ளன. பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 3 வாரங்கள் கடந்துவிட்ட போதிலும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அவரை கண்டுபிடிக்க 6 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. மேலும் குற்றப்புலனாய்வுத்துறை சமீபத்தில் தேசபந்து தென்னகோனின் மனைவியிடமிருந்து வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க படலந்த ஆணைக்குழு அறிக்கை குறித்து பேசுவதற்கு தற்போது மிகவும் தாமதமாகிவிட்டதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எனவே குறித்த அறிக்கையின் அடிப்படையில் அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வாக்குறுதி அளித்தபடி அரசாங்கம் அறிக்கையை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ததாகவும் 2 நாள் விவாதத்தை நடத்த உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு குழுவை நியமிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அத்துடன் அறிக்கையை சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கும் அனுப்பப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஜனநாயகம் மற்றும் நீதிக்காக நாடாளுமன்ற விவாதம் நடத்தப்படும். இதன் மூலம் மக்கள் உண்மையை அறிய வேண்டும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
படலந்த சம்பவம் குறித்து முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்க அனைத்தும் அறிந்தவர் என்றும் அல் ஜசீராவின் நேர்காணலில் அவர் பிரச்சினை எழுப்பப்படும் வரை அவர் அதை பற்றி ஒருபோதும் பேசவில்லை என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. கடந்த சில தினங்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலையானது இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 8,85,753 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றுக்கு 31,250 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கேரட் தங்க பவுன் ஒன்று 2,50,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றுக்கு 28,650 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் ஒன்று 2,29,200 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 27,350 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கேரட் தங்க பவுன் ஒன்று இன்றைய தினம் 2,18,750 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஏப்ரல் 21ஆம் திகதி முன்பாக உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் பாதிக்கப்பட்டோருக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதாக அரசு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற தவறும் பட்சத்தில் நாம் வீதியில் இறங்க பின்னிற்க மாட்டோம் என கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். 2025 ஜூபிலி ஆண்டை முன்னிட்டு கொழும்பு மறை மாவட்ட மக்கள் தொடர்பு மத்திய நிலையத்தால் கொழும்பு பேராயர் இல்லத்தில் நடந்த விசேட கூட்டத்திலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், இலங்கையிலுள்ள அரசியல் கலாச்சாரத்தை மாற்றியமைக்கும் நோக்கிலேயே தற்பொழுதைய ஆட்சியாளர்களை ஆட்சி பீடத்தில் ஏற்றினோம். ஆனால் அரசியல் கலாச்சாரத்தில் மாற்றம் ஏற்படுத்தாமலும் எமக்களித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமலும் இருந்து வந்தால் நாம் மீண்டும் சிந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். அத்துடன் லசந்த விக்ரமதுங்க கொலை, பிரதீப் எக்னலிகொட காணாமல் ஆக்கப்பட்டமை, கீத் நொயர் தாக்கப்பட்டமை உள்ளிட்ட ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டமை, காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பிலும் உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நீதியை நிலைநாட்டுவதற்கு தற்பொழுது ஆட்சி பீடம் ஏறியுள்ள அரசாங்கம் இனியும் காலம் தாழ்த்தக்கூடாது. இந்த விடயம் தொடர்பாக எந்தவொரு விடயத்தையும் இரகசியமாக வைத்துக் கொள்ளாமல் எவருடனும் டீல் போடாமல் உண்மையை வெளியே கொண்டு வருவதற்கு அரசாங்கம் செயல்படுத்த வேண்டும் என கர்தினால் குறிப்பிட்டுள்ளார். குறைந்த வருமானம் கொண்ட 70 வயதுக்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு அரசாங்கம் வழங்கி வரும் 3000 ரூபாய் முதியோர் கொடுப்பனவு தொகையை 2024 நவம்பர் முதல் காணப்படும் நிலுவைத் தொகையுடன் வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய மார்ச் 20ஆம் தேதி முதல் தொடர்புடைய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்று அறிவித்தல் வெளியாகியிருக்கின்றது. குறித்த விடயத்தை தேசிய முதியோர் செயலகத்தின் பணிப்பாளர் சந்துரு மிகுதும் அறிக்கை மூலம் வெளியிட்டுள்ளார்.
குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், அஸ்வெசும பெறும் முதியோர்களுக்கு குறித்த கொடுப்பனவானது நலன்புரி சபை ஊடாக பற்றுச்சீட்டு ஊடாக நேரடியாக அஸ்வசும கணக்கில் வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. அதற்கமைய இதுவரை உதவித்தொகை பெறாத குடும்பங்களின் உள்ள முதியோர்களுக்கு மார்ச் மாதம் 20ஆம் தேதி தொடக்கம் தபால் அலுவலகம் மற்றும் உப தபால் நிலையங்கள் மூலம் நிலுவையிலுள்ள கொடுப்பனவுகள் உள்ளிட்டவற்றை செலுத்த தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் பின்தங்கிய பிரதேசங்களில் உள்ள பயனாளிகள் எவ்வித சிரமமும் இல்லாமல் பணத்தை பெற முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். நிக்கவரட்டிய பகுதியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் 21 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இன்று காலை வேளை இந்த விபத்து சம்பவித்ததாக ஆராய்ச்சி கட்டுவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஆராய்ச்சி கட்டுவ பத்துலுவோய பகுதியில் சென்று கொண்டிருந்த குறித்த பேருந்து வீதியை விட்டு விலகி மரமொன்றில் மோதி பின்னர் கடை மற்றும் வீடொன்றின் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் பேருந்திலிருந்த பயணிகள் மற்றும் வீட்டிலிருந்த குழந்தை உட்பட 21 பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்தவர்கள் சிலாபம் மற்றும் முந்தலம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஆராய்ச்சி கட்டுவ காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு கிரேன்பாஸ் பகுதியில் நடந்த இரட்டை கொலை தொடர்பாக 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த சனிக்கிழமை கிரேன்பாஸ் ஜாபோஸ் லேனில் இரு குழுக்களுக்கிடையே நடந்த மோதலில் கூர்மையான ஆயுதங்களால் தாக்கப்பட்டு 23 மற்றும் 24 வயதுடைய 2 இளைஞர்கள் கொல்லப்பட்டனர். இதன்படி கிரேன்பாஸ் காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளை தொடர்ந்து நேற்று இரவு வெள்ளம்பிட்டியில் 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 16 முதல் 44 வயதுக்குட்பட்டவர்கள் மற்றும் வெள்ளம்பிட்டியைச் சேர்ந்தவர்கள் என தெரியவந்திருக்கின்றது. அத்துடன் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 2 கத்திகள் மற்றும் ஒரு தொலைபேசியையும் காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் கிரேன்பாஸ் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காப்போத்த சாதாரணதர பரீட்சைகள் இன்று ஆரம்பமாகிறது. நாடளாவிய ரீதியில் 2024 கல்வியாண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைகள் இன்று ஆரம்பமாகியிருக்கின்றது. இந்த பரீட்சைகள் எதிர்வரும் 26ஆம் தேதி வரை 3663 பரீட்சை மத்திய நிலையங்களில் நடைபெறும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டிலுள்ள அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றுகின்றனர். ஆலயங்களில் வழிபட்ட பின்னர் மாணவர்கள் பரீட்சை மண்டபங்களுக்கு சென்றதை அவதானிக்க முடிந்தது. பரீட்சை நிலையங்களில் போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் பெற்றோரிடம் ஆசீர்வாதங்களை பெற்று மாணவர்கள் பரீட்சை நிலையங்களுக்குள் நுழைந்ததை காண முடிந்தது.